யார் இது? யாரோ போன் பண்றாங்களே. மாமா போன் பண்றாரு. ஐயோ பேசி எவ்வளவு நாள் ஆகுது, நம்மளே போன் பண்ணு போன் பண்ண நினைச்சிட்டு இருந்தா மாமாவே போன் பண்ணிட்டாரு. ஹலோ மாமா, எப்படி மாமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானே உங்ககிட்ட பேசி ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. நானே போன் பண்ண நினைச்சிட்டே இருந்தேன் மாமா. பையன் கார்த்திக் எப்படி இருக்கிறான்? அவன்கிட்ட கொஞ்சம் போனை கொடுங்க மாமா.
சரசே, என்ன நீ தான் போன் பண்ணல, அதான் நானே போன் போட்டேன். போன் போட்டோன்னே படபடபடன்னு பொறிஞ்சு தள்ளுற. என்ன வார்த்தை ஏது? நான் அடுத்த இந்த பக்கம் இருக்கிற ஆள் நான் பேசுறதா இல்லையா? நீ வான்னு எல்லாத்தையும் பேசி முடிக்கிற. ம் சரி, நான் நல்லா இருக்கிறதா இருக்கட்டும். நீ எப்படி இருக்கிற? பூமாரிலாம் எப்படி இருக்கிற?
மாமா எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க தான் வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு எப்படி இருக்கீங்க ஏதா இருக்கீங்க தெரியாம அங்க தவிச்சு கிடக்குறோம். நாங்க எல்லாம் நல்லா இருக்கிறோம் மாமா. நீங்க எப்படி மாமா இருக்கீங்க? உடம்புலாம் பரவாயில்லையா? எந்த பிரச்சனையும் இல்லையா? தினமும் வேலைக்கு போறீங்களா ரெண்டு பேரும்?
ஆ அதெல்லாம் கடவுள் புண்ணியத்துல நல்லா தாண்டி இருக்கிறான். நீ தான் எனக்கு எப்ப பார்த்தாலும் வேண்டிட்டே இருப்பியே, என் புருஷன் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அதுபடியே நாங்க நல்லா இருக்கிறோம் சரசு.
சரிங்க, என்ன காலையில ஆறு மணிக்கெல்லாம் போன் பண்ணிருக்கீங்க? என்ன வேலை வேலை கிளம்பலையா நீங்க? இன்னைக்கு லீவா?
அடா நீ வேற சரசு, எங்க லீவு குடுக்குறானுவ? வாரத்துல ஏழு நாளும் வேலைக்கு வந்துதான் ஆகணுன்றானுவ. என்ன பண்றது, வெளிநாட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. கஷ்டப்படுறதுனால நீ ஒன்னும் ரொம்ப வருத்திக்காத, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க ஜாலியா தான் வேலை செய்யறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரசு. அப்புறம் நேத்து திவ்யா ஃபோன் பண்ணியிருந்தா. நேத்தா நேத்து இல்ல முன்னா நேத்து ஃபோன் பண்ணியிருந்தா. ஏதோ இன்னைக்கு பூமாரிக்கு சரவணன் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்கலாமே. சரி அதான் என்ன விஷயம் நேத்தே கேட்கலாம் பார்த்தா ராத்திரி ஆகி போச்சு. வேலையை முடிச்சுட்டு வந்து அப்புறம் எல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட லேட் ஆகி போச்சு. சரி இதுக்கு மேல எங்க ஃபோன் பண்றது, விடுறதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் நிச்சயதார்த்தம் ஏற்பாடுலாம் போயிட்டு இருக்கேன் நல்லபடியா.
மாமா உன்கிட்ட திவ்யா சொல்லிட்டாளா? என்கிட்ட சொல்லவே இல்லை திவ்யா சொன்னதை. நானே உன்கிட்ட சொல்லலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள வேற ஒண்ணு நடந்து போச்சு மாமா. அதனால நானே சொல்றதை விட்டுட்டேன்.
என்னடி சரசு பேசிட்டே இருந்தா கடைசியா உன் முகம் வாய்ஸ் எல்லாம் குறைஞ்சு போச்சு. என்ன என்னாச்சு? நீ நிச்சயதார்த்தம் நடக்குதுல்ல?
இல்ல மாமா, எங்க நிச்சயதார்த்த ஏற்பாடு இன்னைக்கு நேரம் எல்லாரும் கலகலன்னு எல்லாரும் ஓடி ஆடி வேலை செஞ்சிருக்க வேண்டியது எல்லாம் நின்னு போச்சு மாமா. நிச்சயதார்த்தம் இல்ல ஒண்ணும் இல்ல. நானே சொல்லிருக்க மாட்டேனா இல்ல நேத்து போன் பண்ணி இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிற மாதிரினா.
ஏண்டி ஏண்டி சரசு என்னாச்சு? என்னாச்சு கடைசி நேரத்துல என்னாச்சு? இல்ல எல்லாம் நல்லபடியா தான் பேசி வச்சிருக்கிறோம், இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு சொன்னாலே திவ்யா. என்னாச்சுடி சொல்லு, யாராவது சொல்லு. நீ யாரும் சொல்ல சொல்ல எனக்கு பக்குன்னு இருக்கு. என்னாச்சுடி?
மாமா நிச்சயதார்த்தம் இன்னைக்கு தேதி குறிச்சு பட்டு புடவெல்லாம் எடுத்தாச்சு மாமா. ஆனா அந்த சரவண கடைசி நேரத்துல கழுத்தை அறுத்துட்டான் மாமா. பூமாரிய கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் சொல்லி ஏமாத்திட்டு கடைசி நேரத்துல வந்து நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன், எனக்கு பூமாரி வேணாம்னு சொல்லிட்டான் மாமா. என்ன பண்றது சொல்லுங்க? மதனி கிட்ட சொல்ற மாதிரி என்னால என்ன பண்ண முடியும்? நானும் பேசி பார்த்துட்டேன். அப்படி நீங்க வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நானே எங்கேயா போயிடுவேன் சொல்றேன் மாமா அந்த சரவண.
ஐயோ என்னடி சரசு இப்படி ஒரு குண்டை வாரி போடுற? இந்த சரவண பையன் அப்படியா சொன்னா? என்னடா அவன் சின்ன வயசுல இருந்து சொல்லி தான் வச்சிருந்தான், நீ அண்ணி தான் பேசி பேசி வச்சிருந்தீங்க பூமாரிக்கு சரவணா சரவணுக்கு பூமாரின்னு. ஏன் அந்த சரவணன் இந்த மாதிரி பண்ணா? அவன்கிட்ட போன கொடு, நான் ஒரு நாலு வார்த்தை பேசுறேன்.
வேணாம் மாமா வேணாம், எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், எல்லாருமே பேசிட்டேன் மாமா. கதிரேசன், முருகேசன், திவ்யா, மதனி எல்லாரும் பேசிட்டேன் மாமா. யாரு சொன்னாலும் கேட்க மாட்டான் அவன். நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் பூமாரியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் மாமா அவன். நானும் எவ்வளவுதான் பேச முடியும், நானும் சீ விட்டு போயிட்டுட்டேன் மாமா.
என்னடி சரசு இந்த மாதிரி சொல்ற? ஐயோ இத பூமாரி எப்படிமா தாங்கினாவா? அவ தாங்க மாட்டாளே. எனக்கு மாமா தான் மாமா தான் எனக்கு புருஷனா வர போறான், மாமா தான் எனக்கு புருஷனா வர போறான், நான் மதனி வீட்டுக்கு தான் போக போறேன், அங்க போய் ஜாலியா இருக்க போறேன், அக்கா பெரிய மருமவ நான் கடைசி மருமவ அப்படின்னு என்கிட்ட ஊருக்கு வரப்பெல்லாம் பேசுவாவ. அவ என்னம்மா பண்றா? வீட்டுக்கு ஒரு நாலு வார்த்தை நான் பேசுறேன், அவனுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை நானா ஏதாவது சொல்றேன். அவன் கஷ்டப்படுறாள் அழுகுறாள பூமாரி.
மாமா நீங்க எதுவும் பூமாரிகிட்ட பேச வேணாம் மாமா, எவ்வளவு பேசி முடிச்சாச்சு எல்லாம். அவளே ஓரளவுக்கு சமாதானம் ஆகி ஓரளவுக்கு நல்லபடியா தாமா இருக்கிறா. அழுதாதான் நேத்து ஃபுல்லா அழுதா உட்காந்து சோகமாவே உட்காந்துருந்தா. இப்பதான் ஏதோ பரவாயில்ல, கொஞ்சம் சிரிச்சு பேசுறா மாமா. நீ அவகிட்ட எதுவும் பேச வேணாம் மாமா, அப்புறமா இன்னொரு தடவை ஃபோன் பண்றேன் நானு. அப்ப நீயே சும்மா சகஜமா பேசு மாமா பூமாரிக்கிட்ட.
சரிடி சரசு, நீ சொல்றதும் கரெக்டு தான். சரி நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் நானு, அப்புறமா நான் பேசுறேன், அவகிட்ட பேசணும், அப்பதான் அவளுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நான் பேசுறேன் நானு.
மாமா என்ன மாமா போனை வைக்கிறேன்றீங்க? ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்பதான் போன் பண்ணிருக்கீங்க. சரி பையன் கார்த்திகிட்ட பேசலான்னு பாக்குறேன், நீங்க போனை வைக்கிறேன்றீங்க. போனை கார்த்திகிட்ட கொடுங்க மாமா, அவன்கிட்ட நாலு வார்த்தை நானும் பேசணும்னு ஆசைப்படுவேன்ல, கொடுங்க மாமா.
சரசே நீ இத்தனை தடவை கேட்கற, நான் கொடுக்காம இருக்க போறேன் நானு. நான் இப்ப ரூம்ல இல்லடி சரசே, அவன் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு இருக்கான் வேலைக்கு போறதுக்கு. நான் கொஞ்சம் அஞ்சு மணிக்கே ஏந்து குளிச்சுலாம் முடிச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டேன் நானு. சும்மா கீழே இறங்கி வந்து வாக்கிங் மாதிரி சும்மா நடந்துட்டு இருக்கேன் சரசே. அதான் சரி உன்கிட்ட ஒரு வாரத்தை பேசுவோம், நிச்சயதார்த்தம் ஏற்பாடு எப்படி போகுதுன்னு கேட்கலாம் தான் ஃபோன் பண்ணேன். நீ அந்த மாதிரி நிச்சயதார்த்தம் நடக்கல ஒண்ணுன்ட்ட. சரி என்ன பண்றது, சரி நானும் போயிட்டு கே சாப்பிட்டேன் வேலைக்கு கிளம்ப போறேன் சரசே. நான் அப்புறமா போறவா, ஃப்ரீயா இருக்கிறப்ப போறேன் நானு.
ஆ சரிங்க மாமா, சரி நானும் போனை வச்சிடுறேன் மாமா. அப்புறம் ரெண்டு பேரும் உடம்பு நல்லா பாத்துக்குங்க மாமா, லீவ் கிடைச்சா வர முடியுதான்னு பாருங்க.
ஆ சரிடி சரசு, சரி நான் போனை வச்சுறேன்.
ஏய் பிரியா, எவ்வளவு நேரம் டீ குடிப்ப? சீக்கிரம் குடிச்சிட்டு குடு, நான் போயிட்டு கழுவிட்டு சீக்கிரம் குளிக்கணும்ல. ஆ நீ வான்னு பொறுமையா குடிக்கிற, சீக்கிரம் குடிச்சிட்டு குடு. அக்கா இருங்கக்கா, இப்பதானே டீ கொடுத்தீங்க, அதுக்குள்ளே காசு கேக்குறீங்க. பொறுமையா தான் குடிப்பாங்க. இவ்வளவு சூடு சூடுது கலகன்னா குடிக்கிறதே, குடிச்சிட்டுனா நெஞ்சில போய் அப்படியே ஒரே சூடா சூடா இருக்கும் தெரியுமா? இருங்கக்கா, அதுக்குள்ள பறக்குறீங்க. ஏய் பிரியா, அதுக்கு இவ்வளவு நேரமாவா? நான் உன்கிட்ட கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷமா நின்னுட்டு இருக்கேன். சரி நீ கிளாஸை கொடுப்ப போயிட்டு எல்லாம் ஜாமானி விளக்கிட்டு குளிக்கலான்னு பாக்குறேன். நீ என்ன இவ்வளவு நேரம் குடிச்சுன்னு இருக்கிற? கேட்டா வேற சூடா இருக்கு. நான் சொல்றேன் இன்னுமா சூடு இருக்குதே, ஒத்த வாங்க போற பாரு நீ. அக்கா நான் பொறுமையா தான் குடிப்பேன், நான் ரொம்ப சூடா குடிக்க மாட்டேன் நான். இருங்க, இல்ல நீங்க போயிட்டு எல்லாம் எடுத்து கழுவுங்க போங்க, அப்புறமா அதை எடுத்துன்னு வந்து தந்து அதுக்கப்புறம் நீங்க இதை தனியா கழுவி வச்சிருங்க.
பிரியா ஒண்ணு ஒண்ணா தனியா கழுவிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் ஏன்னா கழுவும் போதே ஜாமான் எல்லாத்தையும் போட்டு மொத்தமா கழுவி வச்சிட வேண்டியதான். இதுக்கு ஒரு தடவை அதுக்கு ஒரு தடவை தனித்தனியா கழுவிட்டு இருக்க முடியும். சரி நின்னுதான் நின்ட்டேன், இன்னொரு நான் அஞ்சு நிமிஷம் இப்ப நான் அதுக்குள்ள குடிச்சிட்டு கொடுக்கணும்ல. ஆ சரிக்கா, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் குடிச்சிருவேன். ஏம்மா கலைவாணி இங்க தான் நின்று இருக்கியா நீ? இந்த பிரியா இன்னுமா டீ குடிக்கிறா? நான் எல்லா ஜாமானையும் கழுவியே முடிச்சுட்டு வந்து தனியா குடிச்சுன்னு உட்காந்துருக்காளா? சரிம்மா கலைவாணி, இதை மட்டும் இவ குடிச்சோடனே இதை மட்டும் தனியா கழுவி வச்சிருமா, நான் எல்லாத்தையும் கழுவிட்டேன் நானு. இதை மட்டும் கழுவிட்டேனா? ஆண்டி எல்லா இடத்தையும் நீங்க கழுவிட்டீங்க, நான் தான் கழுவுறோம் சொல்லியிருந்தேன்ல ஆண்டி, நீங்க ஏன் கழுவுனீங்க? சரி பிரியா குடிச்சதுக்கு அப்புறம் இந்த கிளாஸையும் சேர்த்து மொத்தமா கழுவலாம் தான் நின்று இருக்கேன் நானு, நீங்க அதுக்குள்ள கழுவுனீங்க? ஏன் ஆண்டி இந்த மாதிரி பண்றீங்க? ஒரு வேலை கூட எனக்கு கொடுக்க மாட்டீங்க, நீங்களே எல்லா வேலையும் எழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்குறீங்க. அப்ப எதுக்கு என்ன ஊர்ல இருந்து வர சொன்னீங்க? சரி கூட மாட ஹெல்ப் பண்றதுன்னு என்ன வர சொன்னீங்க? நீங்க மான எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்க, அப்ப எதுக்கு என்ன வர சொன்னீங்க? அட இருக்கட்டுமா கலைவாணி, இதுல என்ன இருக்கு? ஆமா நான் ஒரு வேலை செஞ்சா நீ ஒரு வேலை செஞ்சுட்டு போ. ஏன்னா அப்படியே அப்படியே கிடக்குதுல, அப்ப அடுத்த அடுத்த சமையல் எல்லாம் செய்யணும், அப்புறம் பாத்திரம் வேணும்ல. நீ வந்து எப்ப கழுவுனா பாத்திரம் இருக்க முடியும்? அப்படியே பேராக வேலையை முடிச்சிட வேண்டியதான். அதுக்கு இல்ல ஆண்டி, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கீங்க ஒண்டியா, பாவம் நீங்களே வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாத்தையும் காசு எல்லாத்துக்கும் செலவு பண்றீங்க நீங்க தான். ஒரு வேலை கூட ஊட கூட மாற செய்யக்கூடாதா? அதுக்காக தான் நான் நினைச்சேன், நீங்க என்ன நீங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்றீங்க. சாரி விடுமா கலைவாணி, அது இருக்கட்டும். உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். நானு கொய்யாக்கா பறிக்கிறதுக்காக போறேன், ஒரு அம்மா கூப்பிட்டு இருக்காங்க என்ன வேலைக்கு. வீட்லயே உட்காந்து இருந்தா காசு வருமானம் எங்க இருந்து வருது? அதனால நான் போயிட்டு அந்த கொய்யாக்கா பறிச்சுட்டு வந்துடுறேம்மா. நான் வர ஒரு ரெண்டு மணி ஆகும். அதனால நீ என்ன பண்ற, இட்லி சுட்டு சட்னி அரைச்சி வச்சுட்டு காலை சாப்பிடறதுக்கு அந்த வேலை முடிஞ்சு போச்சு. நீ மதியத்துக்கு மட்டும் ஏதாவது மதிய சாப்பாடு ஏதாவது சோறு வடிச்சு குழம்போ இல்ல சாதமோ ஏதாவது நீ செஞ்சு வச்சிருக்கியாமா? நான் டைம் ஆயிடுச்சு, இப்ப போகணும். செய்யறியா கலைவாணி? ஆண்டி இதுல என்ன இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நான் எல்லா வேலையும் செஞ்சிடறேன் ஆண்டி. நான் எப்ப எப்ப நீங்க வேலை தருவீங்க நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இப்பதான் எனக்கு வேலை தந்திருக்கீங்க. சமையெல்லாம் நான் செஞ்சு வச்சிடறேன், நீங்க பொறுமையாவே வாங்க. ஒன்னும் சமையல் செய்யுமா, ஐயோ சோறு போடணுமே புருஷனுக்கு பையனுக்குலாம் நினைக்காதீங்க. நான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் முடிச்சிடறேன், நீங்க பொறுமையா வேலையை முடிச்சிட்டு வாங்க. அம்மா கலைவாணி, உங்க வீட்டுல உங்க அம்மா என் அண்ணன் எந்த வேலையும் செய்யாம வச்சிருந்திருப்பாப்ல, இங்க வந்து உன்னை வேலை வைக்கணும் நினைச்சுக்காத. என்ன பண்றது, வேலைக்கு போக வேண்டியதா இருக்குது. வேலைக்கு போனதானே காசு நாலு காசு சம்பாதிக்க முடியும், அதனால தான் போறேன், எதுவும் நினைச்சுக்காத. உனக்கு சமைக்க தெரியல? ஆண்டி அம்மா எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க தான், இருந்தாலும் எனக்கு சமையல் எல்லா வேலையுமே தெரியும் ஆண்டி. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். இது என்ன உதவி எல்லாம் கேட்டுன்னு இருக்கீங்க? செஞ்சு வச்சிருமா, நான் செஞ்சு வச்சிட போறேன், நான் செஞ்சு வச்சிடறேன் ஆண்டி, நீங்க போயிட்டு வாங்க. சாரிம்மா கலைவாணி, சரி நீயே சொல்லிட்டல. அப்புறம் நான் அப்புறம் இது சக்திக்கு இன்னும் நான் டிஃபன் அவனும் சாப்பிடலாம், வந்தானா அவனுக்கு எடுத்து வச்சு கொடுக்குறியாமா? ஆண்டி இதுல என்ன இருக்கு, செஞ்சுட்டா போச்சு. சக்தி மாமா தானே வரட்டும், நான் இட்லி வச்சு சட்னி வச்சு போட்டு கொடுக்குறேன் ஆண்டி. நீங்க எதை பத்தி கவலைப்பட தேவையில்ல, நான் அந்த வீட்டை எல்லாரையும் பாத்துக்கிறேன்னா நீங்க போயிட்டு வாங்க வேலைக்கு. அம்மா என்னையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. நீங்க மாதிரி அக்கா கிட்ட சமையல் செய்ய சொல்லிட்டீங்க, நான் எப்படிம்மா சாப்பிடுறது? என்ன இன்னைக்கு வந்து வேதனையில தள்ளாதம்மா. உத வாங்குவ பிரியா. பாருமா கலைவாணி, நீ நல்லா சமைக்க மாட்டியா, அதனால எப்படி சாப்பிடுறது நானு? என் மேல கொஞ்சம் கரெக்டா காட்டுமா அப்படின்னு சொல்றா பாரு கலைவாணி. அவளை என்ன நீயே கேளு, எனக்கு டைம் ஆகுது, நான் போறேன்.
ஆண்டி, பிரியா பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? அவ சின்ன பொண்ணு அப்படிதான் பேசுவா. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். ஏய் பிரியா, என்னையே நீ கிண்டல் அடிக்கிறியா? சரி சரி, நீ இன்னைக்கு எப்படி சாப்பிடுற நான் பாக்குறேன். இதுக்குன்னே உனக்கு ஒரு மோசமான சாப்பாடை செஞ்சு நீ சாப்பிட முடியாத அளவுக்கு அவஸ்தைப்பட போற பாரு. ஐயோ அக்கா, தெரியாம சொல்லிட்டேன்க்கா, கோச்சிக்காதீங்கக்கா. எனக்கு அந்த மாதிரி எதுவும் பழி வாங்கிடாதீங்க. சாப்பாடுனா எனக்கு உசுரு. எனக்கு சாப்பாடு சாப்பிடலாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்க்கா. ப்ளீஸ் ப்ளீஸ் நல்லாவே சமைச்சு கொடுங்க. பிரியா, சும்மா நடி சொன்னேன், நான் நல்லாவே சமைப்பேன், செஞ்சு எடுத்துட்டு வரேன். சரி, இப்போ உனக்கு இட்லி போட்டு சட்னி ஊத்தி எடுத்துட்டு வரேன். இந்த கப்ப நீ குடிச்சினே உட்காந்துரு. மதியம் ஆறு வரைக்கும் டீயை குடிச்சினே இரு. சாயந்தரமா ஜாமான கூட அப்பயே சேர்த்து வைக்கலான்னு நான் போயிட்டு உனக்கு இட்லி எடுத்துன்னு வரேன். நேற்று நைட்ல இருந்து யோசிச்சுட்டே இருக்கிறோம், எந்த ஐடியாவும் வரமாட்டுது. எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியேறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. விடிஞ்சு விடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டு மூணு மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்க. வந்துட்டா நிச்சயதார்த்தம் நடந்துருமே. எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போறது? என்ன பண்ணலாம்? எப்படி தடுக்கலாம்? ம் சரி, கேட்டு வழியா வெளியே போலான்னு பார்த்தா ராகுல் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறான். அப்பா சொன்னாரு சொல்லிட்டு அவனை மீறி எப்படி வெளியே போறது? ஆ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என்னடி ரம்யா, என்னடி யோசிச்சுட்டு இருக்கிற? பலமான யோசனையா இருக்குது. அக்கா, நீ என்கிட்ட பேசவே பேசாத போ, உன் மேல கோவமா இருக்கிற. ஆ, நிச்சயதார்த்தம் எனக்கு வேணாம் நிறுத்துக்கா சொன்னதுக்கு நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட நீ கோவமா பேசணும்ல நேத்து. என்கிட்ட பேசாதக்கா போக்கா. என் கூட பிறந்தவளா இருந்துகிட்டு எனக்கு ஒரு சப்போர்ட்டா இல்லாம எனக்கு எதிராகவே நீ இருக்கிறியா? நீ நீலாம் என்னதான் கூட பிறந்தவளா தெரியல. சாரி விடுடி ரம்யா, ரொம்ப காவிக்கு காட்டுறேன். சரி சரி, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்களா? சீக்கிரமா உன்னை ரெடி ஆக சொன்னாங்க அப்பாவும் அம்மாவும். ஏந்திரி, சீக்கிரம் கிளம்புவோமா? அக்கா, நான் கிளம்பணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எனக்கு என்ன நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. நான் நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீட்டை விட்டு வெளியேறிடுவேனே, அப்புறம் எப்படி நிச்சயதார்த்தம் நடக்கும்? அப்புறம் ஏன் நான் கிளம்பணும்? ஆடி பாவி, வீட்டை விட்டு வெளியேற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துடுச்சா? இரு இரு, இது அப்பா கிட்டே போய் சொல்றேன். இவ்வளோ பேர் உன்னை கண்காணிச்சிட்டு இருக்கிறோம், அப்பவே நீ வந்து வீட்டை விட்டு வெளியேறியா? இரு இரு, இந்த அப்பா கிட்ட சொன்னா ரூம் உள்ளே உன்னை வச்சு பூட்டிடுவாரு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை விட்டு வர அவங்க வரப்ப மட்டும் உன்னை திறந்து விடுவாரு. சொல்லிடுவா எப்படி நீ இந்த வீட்டை விட்டு வெளியேற நானும் பாக்குறேன். நீங்க கதவை பூட்டுனீங்கன்னா இதோ ஒரு ஜன்னல் இருக்குல்ல, இந்த ஜன்னலை உடைச்சு இங்க இருந்து குச்சி போயிடுவேன் நானு. ஏய் லூசு, லூசு மாதிரி பேசாத லூசு. ஜன்னலை குச்சி உங்க போறாங்களாம். நீ இந்த ஜன்னல்ல இருந்து கீழே குதிப்பியா? நீ நீங்க இருந்து குச்சி ஓடுறதுக்கு முன்னாடி அங்க இருந்து குச்சி உனக்கு எதுவும் ஆகாம நீ உயிரோட இருந்தா தானே அதுக்கப்புறம் ஓடுவ. உளுந்து கீழே தான் கிடக்கணும் தரையில. அதுக்கப்புறம் உன்னை தூக்கினு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ஆ பரவாயில்லையே, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போங்க. அப்ப நிச்சயதார்த்தம் நின்றுடும்ல. எனக்கு அடிபட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போயிட்டு அங்க போய் அட்மிட் பண்ணீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும், அங்கேயே இருப்பேன். நிச்சயதார்த்தம் நின்று போயிடும். அது கூட பரவாயில்ல, எனக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த வீட்டை விட்டு போயே தீருவேன் நானு. இந்த நிச்சயதார்த்தம் எனக்கு வேண்டாம், எனக்கு சரவணன் தான் வேணும். எனக்கு கணவனா ஒருத்தன் வரானா சரவணா மட்டும்தான் இருக்கணும்.
ஏன்டி ரம்யா, உனக்கு என்னடி அவன் மேல இவ்வளவு அளவுக்கு பைத்தியமா இருக்கிற நீ? அந்த அளவுக்கு அவன் உன்னை சின்சியரா லவ் பண்றான். அவன் பேசுறத பார்த்தா உன்னை அந்த அளவுக்கு சின்சியரா லவ் பண்ற மாதிரி தெரியலையேடி. நீ தான் உருகி உருகி அவன் வேணும் வேணும் சொல்ற. அவன் அந்த அளவுக்கு ஆனா மனசுல நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே. நீ தாண்டி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு கிடக்குற. அடிபட்டு நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா நீ? பாக்குறேன் நீ எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நானும் பாக்குறேன். அக்கா, உனக்கு என்ன தெரிய போகுது எங்க ரெண்டு பேரோட லவ் பத்தி? உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தா உனக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு மாப்பிள்ளைய வீட்டுல பார்த்து வச்சாங்க, கட்டிக்கிட்டு போய் வாழ்ற. லவ்வோட அருமை உனக்கு தெரியுமா? அக்கா, நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. ஆனா நிறைய பேர் உண்மையாவே லவ் பண்ண மாட்டாங்க. ஒண்ணு பொண்ணு என்ன சொல்லுனா எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, ஆனா நீ வேணான்னு சொல்லிடும். இல்ல பையன் என்ன சொல்லுவான், எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, நீ வேணாடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொய்யான காதெல்லாம் உலாவின்னு இருக்குது இந்த நாட்டுல. ஆனா எங்க காதலு சின்சியரான காதல் அக்கா. அப்பா அம்மாவுக்கு தான் ஒண்ணுமே தெரிய மாட்டேதுக்கா. நீயும் சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டே. சரவணன் என்ன அந்த அளவுக்கு நல்லா பாத்துப்பாங்கக்கா. என்ன எப்படியாவது அவன் வீட்டுக்கு கட்டின்னு போற அளவுக்கு எங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கா. ஆ சரி ரம்யா, நீ இந்த அளவுக்கு அவன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கேன்னு நான் ஒத்துக்கிறேன், ஓகே. சரி, அதுக்காவது நீ அவனும் சேர்ற மாதிரி நான் வழி ஏற்பாடு பண்ணி தரேன். ஆனா அவன் நல்லவனா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்ல குடும்பமா இருந்தா மட்டும்தான் நான் உன்னை அவன் கூட சேர்த்து வைப்பேன், புரியுதா? அக்கா, நீ அதை பத்தி கவலையே பட தேவையில்லக்கா. அவங்க குடும்பம் நல்ல குடும்பம், அந்த பையனும் நல்ல பையன். நீ பாரு வா, நம்ம உன்னை நான் வந்து காமிக்கிறேன் அவங்க வீட்டுல, அவங்க கூட நேர்ல பேசு. என் உனக்கே பிடிக்கும்க்கா அவனை. அந்த அளவுக்கு நல்ல பையன்க்கா சரவணன். நான் இந்த அளவுக்கு சொல்லுவேனா? நீயே சொல்லு. நான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம் யோசிக்கிற ஆளு, உனக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது நான் தப்பான ஒரு பையனை சூஸ் பண்ணுவேனா? நீ அதை யோசிக்கவே மாட்டீ ஏன்க்கா? அதுக்கு இல்ல ரம்யா, என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா ஒத்துக்கணும்ல. அப்பா அம்மா எதிர்த்து நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லு? ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி நீ ஓடி போய் கல்யாணம் பண்ற மாதிரி அந்த கல்யாணமே வேணாம் ரம்யா. அது வந்து ஒரு சந்தோஷமே கிடையாது அந்த மாதிரி கல்யாணம் பண்றதுல. நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு தடவை தான் கல்யாணம்ன்றது ஒண்ணு பண்றோம். அதை வந்து எல்லாரும் முன்னாடியும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி போகணும் ரம்யா. அதுக்கப்புறம் அப்பா அம்மா உனக்கு வேணும்ல, நீ மன அவன் தான் வேணும் போயிட்டான். அதுக்கப்புறம் உனக்கு குழந்தை பிறக்கும், கடைசி காலத்துல அப்பா அம்மா மேல உனக்கு பாசம் வரும். அப்பெல்லாம் நீ பாக்கணும்ல. அப்பா அம்மாவுக்கும் உன் மேல கோவம் வராத அளவுக்கு நீ நடந்துக்கணும், புரியுதா? அப்பா அம்மா கிட்ட எடுத்து பேசு, ஒத்துக்கிட்டா நீ உனக்கு வந்து சரவண கிடைப்பான், புரியுதா? அக்கா, நான் கூட அப்படிதான்க்கா நினைக்கிறேன். எல்லாரும் முன்னாடியும் அப்பா அம்மா சம்மதத்தோட யாரோட வெறுப்பு இல்லாம நல்லபடியா கல்யாணம் நடக்கணும் தான்க்கா நானும் நினைக்கிறேன். ஆனா நீங்க எல்லாம் ஆனா ஒத்து வர மாட்டீங்க, நான் என்ன பண்றது? ஆனா எப்படியாவது அப்பா அம்மா கிட்ட நான் பேசி அப்பா அம்மாவோட சம்மதத்தோட தான்க்கா அந்த கல்யாணம் நடக்கும். நான் அந்த அளவுக்கு ஓடிலாம் போக மாட்டேன்க்கா. எனக்கு எல்லாமே புரியுதுக்கா. ஓடி போய் கல்யாணம் பண்றதுல ஒரு நல்லதே கிடையாது. அது வந்து ஒரு கெட்ட பேர் தான். அது எனக்கும் நல்லது கிடையாது, அப்பா அம்மாவுக்கும் நல்லது கிடையாது, மொத்தமா நம்ம குடும்பத்துக்கே அது நல்லது இல்லைன்னு எனக்கும் தெரியும்க்கா. நான் வாழ போற இடத்துலயும் நல்லது இல்லதான். அங்கேயும் ப- அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேவலமா பேசுவாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியுதுக்கா. நான் ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆ சரி, அப்ப எதுக்கு இப்ப மட்டும் ஓடி போயிடுவேன் நீ? அடிபட்டாவது ஓடி போயிடுவேன் சொன்ன, அது ஏன் சொன்ன? அக்கா, நான் இந்த நிச்சயதார்த்தம் நிறுத்தத்துக்காக தான் ஓடி போயிடு ஓடி போயிடுவேனா ஓடி போயிடுவேன் கிடையாது. இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நின்னணும், அதுக்காக நான் எங்கேயாவது போயிட்டு பீச்லயோ பார்க்லயோ எங்கேயாவது சும்மா உட்காந்து கூட வந்திருப்பேன் நானு. ஆனா எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் நடக்கூடாது. நான் வந்து சரவண வீட்டுக்குலாம் போயிருக்க மாட்டேன் நானு, புரியுதா? நீ அப்படி நினைக்கிற? நான் ஓடி போறதா அப்படியே ஓடி போயிடுவேன் நினைச்சேன் நீ. அப்படிலாம் இல்லக்கா.
ஆ சரி சரி, என்னமோ சொல்ற நீ. ம் எனக்கு ஒரு அளவுக்கு புரியுது. சரி, உனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்லவா நானே? சந்தோஷமான விஷயமா? என்னக்கா என்ன, சீக்கிரமா சொல்லு. அது உண்மையாலுமே சந்தோஷம் சந்தோஷமான விஷயமா இல்ல ஏதாவது சொல்லி என்ன வெறுப்பேத்தலான்னு பாக்குறே நீ? அப்படி மட்டும் எனக்கு கிண்டல் பண்ணேன்னு வச்சுக்கோ, இங்க இருக்கிறத எதையா கொண்டு அடிச்சிருவோம். நான் அக்கா கூட பார்க்க மாட்டேன். அடி பாவி, அந்த மாதிரி எதையும் அடிச்சிடாத. நானே நான் உனக்கு கிண்டலுக்கு கேலிக்கெல்லாம் எதுவும் சொல்ல, உண்மையாலுமே நல்ல விஷயம் தான். என்ன தெரியுமா, இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம் கிடையாது. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னைக்கு வரமாட்டாங்க. அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. I am very happy. எப்படிக்கா என்னாச்சு, ஏன் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரமாட்டாங்க? இன்னைக்கு நிச்சயதார்த்தம் இல்லாம தள்ளி போயிடுச்சா, இல்ல என்ன ரம்யா வேணாம்னு சொல்லிட்டாங்களா மாப்பிள்ளை வீட்டுல? நேத்து சாயந்தரமா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன்னோட ஜாதகத்தை அனுப்ப சொன்னாங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. அப்பாவும் ஜாதகத்தை அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி, அந்த ஜெயந்தி இருக்காங்களா அம்மாவோட ஃப்ரெண்டு, அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து பையனோட ஜாதகமும் உன் பொண்ணு ஜாதகமும் சரியில்லையாண்டி ஜோசியர் சொன்னாரு, அதனால நாங்க வந்து சம்மந்தம் பண்ண விருப்பம் படல, நாளைக்கு நிச்சயதார்த்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கடி. ஐ ஜாலி, அப்பா நான் கும்பிட்ற கடவுளை என்னை கைவிடலை, எப்படியாவது இந்த நிச்சயதார்த்தம் நிறுத்திட்டு கடவுளே நிறுத்திட்டு கடவுளே சொன்னேன், அதே மாதிரி நிறுத்திட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா எனக்கு. ஆ சரி சரி, சந்தோஷப்படுறதுலாம் இருக்கட்டும். நீ என்ன சொன்ன, கிண்டல் பண்ற மாதிரினா எதையாவது கொண்டு நடிச்சு நான் சொன்னேன். இப்போ உனக்கு உண்மையாலுமே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு ஏதாவது இனிப்பா ஏதாவது ஊட்டு. இனிப்பாவா? இனிப்பாங்க எதுவுமே கிடையாது. வா கிச்சனுக்கு வா, வேற சக்கரை எடுத்து வாயில போடுறேன். அம்மா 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 அம்மா, ஸ்கூல் ஆரம்பிச்சு எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போறாங்கம்மா, எனக்கு எப்பமா ஸ்கூல் ஓபன் பண்றாங்க? கண்மணி, உனக்கு வந்து ஸ்கூல் அடுத்த வாரத்துல இருந்து ஸ்கூல் ஓபன் ஆகுதுமா. நம்ம ஞாயிற்றுக்கிழமை இங்க இருந்து ஊர்ல இருந்து கிளம்பிடுவோம். நம்ம திங்கக்கிழமைல இருந்து ஸ்கூலுக்கு போக வேண்டியதான், சரியா? அதுக்காக தான் வந்து எங்க ஆ அடுத்த வாரம் நான் திங்கக்கிழமைல இருந்து ஸ்கூல் ஓபன் ஆகுதாமா? சரி சரிம்மா. ஆ சரி கண்மணி, நீ போ, நான் அதை வரேன். அக்கா என்னக்கா அப்ப இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு கிளம்புறியா நீ? ஆட இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வாரம் இங்க இருப்பேன்னு பார்த்தேன், ஊருக்கா போற நீ? ஆ அதுக்கு என்ன பண்ண முடியும் ரம்யா, நீ கல்யாணம் ஆகல, அம்மா வீட்டுல உட்காந்து இருக்கலாம். நான் கல்யாணம் ஆகி வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டேனே, அங்க போனா அதே இந்த இத்தனை நாள் இங்க இருந்ததே ஆச்சரியம் தான். அதுவே என் புருஷன் எதுவுமே சொல்ல, என் மாமியாரும் எதுவுமே சொல்லல, ஏதோ இங்க இருந்துட்டேன். இன்னும் இன்னும் நான் ரெண்டு வாரம் இருக்கணுமா? இன்னும் ரெண்டு வாரம் இருந்துன்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். நான் என்ன வீட்லயே சேர்க்க மாட்டாங்க அவங்க. அக்கா என்ன இது, அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு வாரம் கூட இருக்க கூடாது, நீ வந்து எத்தனை நாளா தான் ஆகும் சொல்லு? இதுக்கே எதுவுமே அவங்க சொல்லாம இருக்கிறதே ஆச்சரியன்ற, ரொம்ப ஓவரா பேசுறக்கா நீ. என்ன அப்படி உங்க மாமியார் அப்படின்னா வில்லி அவங்க? உன் புருஷன் நல்லா தானே உன்னை பாத்துக்கிறாரு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? என் பொண்டாட்டி எது சொன்னாலும் நான் கேட்பேன், அம்மா வீட்டுக்குன்னா நான் ஒரு மாசம் கூட வந்து தங்கிட்டு வரட்டும், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்னாரு. என்கிட்ட அப்படிதான்க்கா பேசினாரு மாமா. இப்ப மட்டும் நான் மாமாவுக்கு நீ பயப்படுற?
ஆ, அதுவா ரம்யா, உனக்கு நான் எப்படி புரிய வைக்கிறது சொல்லு? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே க- புருஷன் எல்லாம் அப்படித்தான் பேசுவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட சுயரூபம் எல்லாம் தெரியும். எல்லாரும் இந்த மாதிரி தான் பேசுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா அன்பா பாசமா வழிவாங்க. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன இந்த மாதிரி பொண்டாட்டி எல்லாம் வந்து ஆதட்டுறது தான் அந்த புருஷங்களுக்கெல்லாம் வேலை. எங்கேயோ நூத்துல ஒரு பத்து பேர் தான் வந்து பொண்டாட்டி சொல்றதையும் கேட்டுக்கின்னு எது சொன்னாலும் பிரச்சனை இல்லாம ரெண்டு பேரும் ஒத்துமையா, அதாவது புருஷன் சொன்னாலும் பொண்டாட்டி கேட்கற மாதிரி, பொண்டாட்டி சொல்றதை புருஷன் கேட்கற மாதிரி எங்கேயா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி அமையல. அதுலயும் என் மாமியார் இருக்குது பாரு, சரியான விஷம் அது. ஏன் அதை பத்தி பேசிக்கணும்? சரி வேணாம் வேணாம் விடு. நீ நீ கல்யாணம் ஆகி போவல, அந்த வீட்டுல மாமியார் இருக்காங்களா சார் உனக்கு அம்மா, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நீ வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு வருவல, அப்ப சொல்லு என்கிட்ட. ஆ சேச்சே, சரவணெல்லாம் அந்த மாதிரி கிடையாதுக்கா. அவன் நல்ல டைப் தெரியுமா? நான் என்னென்ன சொல்றேனோ அதுபடிதான் அவன் கேட்பான். அவன் சொல்றதையும் நானும் கேட்பேன். இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு வர மாதிரி ஒரு மாசம் கூட இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லுவான் சரவணன். அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாப்ல. நீ தான் அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க. அந்த நூத்துல ஒரு பத்து பேர் சொன்னல, அதுல சரவணன் ஒரு ஆளா வச்சுக்கோ. ஆ சரி சரி, நானும் பாக்குறேன் நீ எப்படிதான் போயிட்டு அந்த குடும்பத்துல வாழ்ற, அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்கன்ட்டு நானும் பாக்குறேன்டி பாக்குறேன். அக்கா இதுக்கு தான் என்ன சொல்றது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணன்றது. நல்ல பையனா பார்த்து லவ் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த குடும்பமும் எப்படி இருக்குன்னு பார்த்து கல்யாணம் ஆகி போகணும். சும்மா அப்பா அம்மா சொல்றாங்க சொல்லிட்டு அந்த பையன்லாம் கட்டின்னு போனா இப்படிதான் நடக்கும். இந்த மாதிரிதான் நிறைய இடத்துல நடக்குது தெரியுமா? வீட்டுல அப்பா அம்மா சொல்றாங்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவஸ்தைப்படுறாங்க. இந்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுக்கா. ஆ சரிதான், போதும் போதும். சும்மா நீ லவ் பண்ணிட்ட லவ் பண்ணிட்ட ம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றவங்களோட கதை எனக்கு தெரியாதா? நீ என்னமோ புதுசா சொல்ற, என்னடி எனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரியே பேசுற நீ? ம் என்ன பண்றது, இப்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ இப்படிதான் பேசுவ, கல்யாணம் ஆயிட்டு என்கிட்ட நீயே வந்து போட பாரு, அந்த மாதிரி நடக்கும் பாரு. நான் சொல்றேன் நானு. என்ன கல்யாணம் ஆயிட்டு நீ அப்புறமா பேசு, எனக்கு வேலை கிடக்குது, எனக்கு நான் போறேன்னா. ஆ சரிக்கா சரிக்கா, நீ போயிட்டு உன்னோட வேலையை பாரு. நான் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி நிச்சயதார்த்தம் நின்னுச்சுன்ற சந்தோஷமான விஷயத்த அவன்கிட்ட பேசி நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்க போறோம். நீ போ போ. ஆ சரிடி அம்மா, நீ பேசி கலகலகலான்னு சிரி, நானே போயிட்டு என் வேலையை பாக்குறேன்.